BPCL, Bharat Petroleum Corporation Limited. இது வந்து ஒரு public sector oil and gas company. Headquarters வந்து மும்பையில் இருக்குது. இதுதான் second largest petrol manufacturing company in India. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோடைய 3 ரீஃபைனரிஸ் வந்து பீனா, கொச்சி அண்ட் மும்பையில் இருக்குது. குளோபலி 309வது ரேங்கிங்கில் இருக்குது. அதாவது கம்பெனியோட தரவரிசை பட்டியலில். இது வந்து இப்போ பப்ளிக் செக்டர் கம்பெனியாக இந்தியாவில் இருக்குது. பிஎஸ்சி என்எஸ்சியில் லிஸ்ட்டாக இருக்குது. ப்ளஸ் இது வந்து 1976ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணி இப்போ 49 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குது. இதோட எம்டி பார்த்தீங்கன்னா ஜி கிருஷ்ணகுமார். இதோட ப்ராடக்ட்ஸ் வந்து பெட்ரோல் அண்ட் நேச்சுரல் கேஸ் தான். இதோட ரெவன்யூ வந்து 5 லட்சம் கோடி. நெட் இன்கம் வந்து 13,336 கோடி இருக்குது. இதோட அசட்ஸ் வந்து 2.5 லட்சம் கோடி இருக்குது. அதாவது 2,18,000 கோடி இருக்குது. இது டோட்டல் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா 8,506 பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட divisions in petrol, Bharat Petro Sources Limited, Bharat Gas Resource Limited, Bharat Renewable Energy Limited. இதோட subsidiary company Indraprastha Gas Limited, Petronet LNG. அப்படி.